ஹாய் வனிதா, ஹாய்டா. சவுண்ட் இல்ல. திவ்யாம்மா ஹாய். அழகர் சாமி, எல்லாரும் போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இரவு நேரம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். பரமசிவம் ஹாய். வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சி. வனிதா, சௌமி. வனிதா சொல்லு, நீ மட்டும் தான் இருக்க போல. நீ தான் என்கிட்ட பேசுவ. வனிதா. சபஸ் கிருஷ்ணா ஹாய் ஹாய் ப்ரோ, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
ம்ஹும். வனிதா இருக்கியா? நிறைய பேர் வரப்ப நான் பேசல, சைலண்ட் ஆயிடுச்சு. ஃபோன் வந்துகிட்டு இருந்ததுனால பேச முடியல என்னால. இப்ப யாருமே இல்லை, நான் கத்திட்டு கிடக்கேன். என்ன பண்ண? Krishna bro good, super. நாங்களும் நல்லா இருக்கோம். எங்கேருந்து பேசுறீங்க? புதுசா வரீங்களா இல்லை முன்னாடியே வந்திருக்கீங்களா? ஒருவேளை நான் மறந்துருப்பேன். ஏன்னா லைவ் போட்டே ஒரு மூணு நாளுக்கு மேல ஆயிடுச்சு. அதனால டக்குன்னு மறந்தாலும் மறந்துருப்பேன். சொல்லுங்க கோச்சுக்காம. வெக்கங்கட்ட தென்றலுக்கு வேலை இல்லை, தென்றலுக்கும் உங்களுக்கு நேரமில்லை. யாரை பார்த்தேன் யாரும் இல்லை. கிருஷ்ணா ஃபேஸ் எங்க? இல்லப்பா, அன்டைமா இருக்கு. இந்த டைம்ல ஃபேஸ் காமிக்கிறது எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. அதனால தான் ஃபேஸ் காமிக்கல. ஃபேஸ் பார்க்கணும் அப்படின்னா வீடியோஸ் பாருங்க. வீடியோல இருக்கிறதெல்லாம் என் மூஞ்சி தான் பாருங்க. பிடிச்சா சப்ஸ்கிரைப் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. ஜீவா என்னாச்சு? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? வாங்க வணக்கம். என்னாச்சு சௌமி, ஏன் லைவ் போடல? சும்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லை ஜீவா, அதனால தான் லைவ் போடல. <laughs> நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? குரூப் ஃபோர் எக்ஸாம் வேற கால்ஃபர் பண்ணியிருக்காங்க போல. இந்த மாசம் இருபத்தி அஞ்சுலேருந்து தானே? அடுத்த மாசம் இருபத்தி நாலு தேதிக்குள்ள பண்ணணும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்கன்னு சொல்லுங்க ஜீவா. நல்லா படிங்க, எக்ஸாம் நல்லா எழுதணும் சரியா? ஜீவா ஜீவா ஹாய். நீங்களுமா? வாங்க ஜீவா. எங்கேருந்து பேசுறீங்க ஜீவா? அப்படியா, ஓகே. உடம்பு பார்த்துக்கோங்க. ஓகே ஜீவா, கண்டிப்பா <laughs> பாத்துக்கிறேன். நல்லாயிட்டேன் நல்லாயிட்டேன். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்ட ஜீவா? ஜீவா ஜீவா நீங்க எங்கேருந்து பேசுறீங்கன்னு சொல்லுங்க. சுந்தர் எஸ்எஸ்ஜி. இந்த நாய்க்குட்டி தொல்லை வேற தாங்க முடியல, கத்திட்டே கிடக்கே. நாய் கத்துனாலே பயமா இருக்கும். <laughs> நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ஜீவா, நல்லா இருக்கேன்ப்பா. நாலாவது லைக். ஹாஹா அண்ணன் முத்தண்ணன் ஹாய் ஹாய். வாங்க அண்ணா. உங்ககிட்டலாம் பேசி எவ்வளோ நாள் ஆகுது. எல்லார்கிட்டயும் தான் சொல்றேன் சரிங்களா? இன்னும் சாப்பிடல. ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க? ஒய் முத்தண்ணா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ம், நீங்க சாப்பிட்டீங்களா ஜீவா? சாப்பிட்டாச்சு ஜீவா, சாப்பிட்டோம். ஆ, Thiru Muthu hi hi bro, வாங்க வணக்கம். How are you? Jeeva Jeeva என்ன கோழி குஞ்சா நீங்க? ஆ, ஏதோ ப்ரொஃபைல் போட்டிருக்கீங்க, என்னன்னு தெரியல, பிக்சர் வந்திருக்கு. மேடம் சாப்பிட்டீங்களா? வீரராகவன் ஹாய் ப்ரோ, வாங்க வணக்கம். சாப்பிட்டாச்சு, நீங்க சாப்பிட்டீங்களா? இதை மட்டும்தான் கேட்பீங்க, ஆனா மறுபடியும் எந்த ஒரு மெசேஜும் வராது. சாப்பிட்டாச்சு. ஒரு ஷார்ட்ஸு அழுகிற மாதிரி போட்டு இருக்கீங்க. ஆமா ஜீவா, கொஞ்சம் மனசும் கஷ்டமா தான் இருக்கேன். சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு ப்ரோ, நீங்க சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து பேசுறீங்க? ஆ, இனிதான் சாப்பிடணும். ஏன் மணி என்ன ஆகுது, இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க? என்னாச்சு? மணி பதினொன்னு ஆயிடுச்சுப்பா. பதினொன்னு தானே? என் கெடிகாரம் அப்பப்ப அந்த அது என்னது இது, ஆ, அது எப்படி சொல்லுவாங்க? டிஜிட்டல் தானே? டிஜிட்டல் கடிகாரம் அப்பப்போ வந்து மக்கார் பண்ணுது ரொம்ப. அதனால எனக்கு அப்பப்ப டைம் வந்து மாறிடும். இப்ப பன்னெண்டுன்னு காமிக்குது. மணி பன்னெண்டாவது பதினொன்னு இருக்கும்னு நினைக்கிறேன். இனிதான் சாப்பிடணும். ஆமா சுவாமி, டைம் ஆயிடுச்சு, சாப்பிட போறேன். ஓகே ஓகே, சாப்பிடு ஜீவா. அதுக்காக சாப்பிடாமலாம் படிக்காத ரொம்ப, சரியா? சாப்பிட்டுட்டு படிச்சாதான் கொஞ்சம் நல்லா மைண்ட்ல ஏறும். பசியோட பசிச்ச படிச்சா படிக்க முடியாது. வனிதா சொல்லு சௌமி. வனிதா என்ன தூங்கிட்டியா? நான் உன்னை கூப்பிட்டதும் போது உன்னை தூங்கிட்ட பத்தியா? எழுதுகோல் ஹாய். வாங்க வாங்க சீக்கிரம் வீட்டுக்கு. ஹாய் அண்ணா. வை வைஷக்தியா? ஹாய் ஹாய் வாங்க. வர நீங்க புதுசா இருந்தீங்கன்னா வீடியோஸ்லாம் பாருங்க. பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. ஜீவா போய் சாப்பிடு ஜீவா நீனு. அம்மு ஹாய் பிரியா. என்ன ஹாய்ங்க? ஆ, நீ வேற அம்மு, இருக்கிறதுல நீ வேற இத மாதிரி ஹாய்ங்கன்னு போட்டீங்கன்னா என்ன பண்றது நானு சொல்லு. அக்காவே பாவம் தெரியுமா? நானே எவ்வளவு கஷ்டத்துல இருக்கேன் தெரியுமா? மன கஷ்டத்துல. சொன்னா புரிஞ்சுப்பியா புரிஞ்சிக்க மாட்டியான்னு தெரியல பிரியா எனக்கு. அன்னைக்கு நான் என்னன்னா சும்மா விளையாட்டா தான் சொன்னேன். நீ என்ன பாட்டு பாட சொன்ன. நான் பாட்டு பாடனா இருக்கிறவங்களும் ஓடிடுவாங்க அம்மு அப்படின்னு சொன்னேன். நீ அதை கோச்சிக்கிட்டியா? ஐ, வனிதா ஹாய் அம்மு. ஏன் என்னாச்சு? ஜீவா யாரு? ஜீவா தெரியாதா வனிதா? நம்ம கிட்ட பேசுவாங்கல்ல, அந்த ஜீவா தான் அவங்க. அம்மு குட்டி ஏன் என்னாச்சு? அச்சச்சோ அம்மு, என் மேல நீ ரொம்ப பாசமா தான் இருக்கிற நீ. பத்தியா எனக்கு எனக்கு மனசு சரியில்லைன்னு சொன்னதுமே நீ ஏன் என்னாச்சுன்னு கேக்குற பத்தியா? அதுல இருக்க நீனு. Thanks Ammu. ஒன்னும் இல்லடா, சும்மாதான். நல்லா இருக்க. நீ சாப்பிட்டியா இல்லையா அம்மு? உன் பாப்பா என்ன பண்ணுது? வைசக்தியா? அது யாருன்னே தெரியல இது வைசக்தி. ஆனா மெசேஜ் போடுறாங்க, ஒன்னும் புரிய மாட்டேங்குது. போடுற மெசேஜை ஒழுங்கா போட்டா அழகா ரீப்ளை பண்ணிடுவேன் நானு. இப்படி புடிக்க தப்பு தப்பா போட்டா நான் என்னத்த படிக்க? மதன் பாலாஜி, நீ எதுக்கு அம்முக்கு மெசேஜ் பண்ற நீ? அஹ் ஜீவா சாப்பிட போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அக்கா கோவமா தான் இருந்தேன், பட்டு இப்ப இல்ல. ஏன் என்னாச்சு? கோவம் குறைஞ்சிருச்சா என்ன? இல்ல நான் கஷ்டமா இருக்கேன்னு நீ கோவத்தை குறைச்சிட்ட தானே? வனிதா இருக்கியாடா? நீ சாப்பிட்டியா அம்மு? வனிதா நீ சாப்பிட்டல?
அன்னைக்கு என்கிட்ட அந்த பொண்ணு வந்து தப்பா பேசிடுச்சு அக்கா. யாரு? அந்த பொண்ணுட்ட நீ பேசாம இருந்தா சரிதான் மதன். ஏன் மதன் நீ இப்படி பேசுற? என்னுடைய பர்த்டேக்கு விஷ் கூட பண்ணல. ஐயோ கடவுளே! நான் இருந்த கஷ்டத்துல நீ வேற ஏம்மா நீனு? ஆ, என்னுடைய பர்த்டே சாரிடா அம்மு. தெரியாம எனக்கு தெரியல, மறந்து போச்சு. இப்ப லேட்டு விஷஸ் வேணா பண்றேன். ஹாப்பி பர்த்டே டு தங்கம். எப்போது போல ஹாப்பியா சந்தோஷமா இரு. அம்மு குட்டி, ஆமா. இன்னொரு அம்மு குட்டியா? யாருப்பா அது? வணக்கம்ப்பா, வாங்க வணக்கம். Happy birthday Ammu. அந்த பொண்ணுகிட்ட சண்டை போட்டுப்புட்டு பர்த்டே விஷஸ் சொல்றியே நீ. வேண்டாம் வேண்டாம், எதுவும் கேட்க வேண்டாம். நீ கம்முனு இரு. அம்மாடி.